இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பொதுவாக நாம் அனைவரும் வீட்டில் பூஜை செய்வோம். ஆனால் அப்படி பூஜை செய்வதற்கு முன் முறைப்படி நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் காண்போம். பூஜை செய்வதற்கு முன்பு சுவாமி படங்களையும் பூஜை அறையையும் துடைக்க வேண்டும். தினமும் இல்லாவிட்டாலும் வாரம் ஒரு முறையாவது துடைப்பது சிறப்பு. சுவாமிக்கு சாம்பிராணி காட்டும் தூபக்கரண்டியை சுவாமியின் இடதுபுறம் வைக்க வேண்டும். அதேபோல கற்பூரத்தட்டை வலதுபுறம் வைக்க வேண்டும். பழம் ஏதாவது இருந்தால் அதனை இடதுபுறமும், பலகாரங்கள் இருந்தால் அதனை வலதுபுறமும் வைக்க வேண்டும். விளக்கை தினமும் சுத்தப்படுத்தி எண்ணெய் ஊற்ற வேண்டும். பெரிய விளக்காக இருந்தால் வாரம் ஒருமுறை சுத்தம் செய்வது சிறப்பு. பழைய தீர்த்தத்தை கால்படாத இடத்தில் பூச்செடிகளுக்கோ இல்லை வேறு எங்கேயாவதோ ஊற்றிவிட வேண்டும். தினமும் புதிய தீர்த்தத்தை வைப்பது நல்லது. சுவாமிக்கு ஆரத்தி காட்டும் போது ஸ்லோகங்களையோ இல்லை கடவுளின் நாமங்களையோ சொல்லிக்கொண்டு ஆர்த்தி காட்டுவது நல்ல பலனை அளிக்கும். கூட்டு பிரார்த்தனை எப்போதும் நல்ல பலனை தரும். ஆகையால் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பிரார்த்தனை செய்து பாடல்கள் பாடி இறைவனை மகிழ்விக்கலாம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.